ஹலோ, ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னா, இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு IPL கோப்பையை வெல்லப்போகும் அணி யார்? இந்த கேள்விக்குண்டான பதிலை பார்க்கறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நம்முடைய ஹார்ட் பீட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு IPL போட்டியிலையும் மொத்தம் 10 அணிகள் வந்து கலந்துக்குவாங்க. இந்த 10 அணிகளில் ஒவ்வொரு அணியுமே 16 போட்டிகளில் விளையாடணும். இந்த 16 போட்டியில் விளையாண்டதுக்கு அப்புறமா இந்த 10 அணிகளில் முதல் நான்கு இடத்தை எந்த அணிகள் வந்து பிடிக்கின்றதோ அந்த அணிகள் லீக் சுற்றிலிருந்து முன்னேறி பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறும். மீதமுள்ள 6 அணிகளும் பரிதாபமாக வெளியேறிவிடும். இந்த முதல் 4 இடத்தை பிடித்த அணிகளுக்கு குவாலிஃபயர் 1, குவாலிஃபயர் 2 அப்படிங்கிற மேட்ச் வந்து நடத்துவாங்க. இந்த குவாலிஃபயர் 1ல் முதல் 2 இடத்தை பிடித்த அணிகள் வந்து விளையாடுவாங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, குவாலிஃபயர் 1ல் எந்த அணிகள் வந்து ஜெயிக்கிறாங்களோ அந்த அணி மட்டுமே நேரடியாக இறுதி சுற்றுக்கு சென்றுவிடும். அதில் தோல்வி பெறும் அணி குவாலிஃபயர் 2வில் அது வந்து எலிமினேட்டர் மேட்ச்னு சொல்லுவாங்க. அதாவது அதில் தோத்தாங்கன்னா வெளியேறிடணும். அந்த குவாலிஃபயர் 2ல் ஜெயிக்கக்கூடிய, அதாவது 3வது இடத்தையும் 4வது இடத்தையும் பிடித்த அணிகள் வந்து விளையாடுவாங்க. அதில் ஜெயிக்கக்கூடிய அணியுடன் குவாலிஃபயர் 1ல் தோத்த அணி இருக்கு இல்லையா, அந்த அணி வந்து இவங்களோட விளையாடுவாங்க. அதைத்தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா செமிஃபைனல்ஸ்ன்னு சொல்கிறோம். இந்த மேட்சில் யார் ஜெயிக்கிறாங்களோ, அதாவது குவாலிஃபயர் 1ல் தோத்த டீமும் குவாலிஃபயர் 2ல் ஜெயித்த டீமுக்கும் நடக்கக்கூடிய மேட்ச்சு தான் செமிஃபைனல். இந்த செமிஃபைனல்ஸில் எந்த டீம் வந்து ஜெயிக்கிறாங்களோ அந்த டீமோடு தான் இறுதி சுற்றுக்கு முன்னேறிய டீம் வந்து விளையாடும். இதுதான் IPL போட்டியோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு நடந்து கொண்டிருக்கும் IPL போட்டிகளில் எந்த அணிகள் கலந்துட்டாங்கிறத பார்த்துடலாம். Mumbai Indians, Gujarat Titans, Punjab Kings, Delhi Capitals, Lucknow Super Giants, Chennai Super Kings, Royal Challengers of Bangalore, Rajasthan Royals, Sunrisers Hyderabad மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ். இந்த 10 அணிகள் வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த 10 அணிகளில் ஒவ்வொரு அணியும் தலா 16 போட்டியில் வந்து விளையாண்டாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு அணிக்கும் 16 போட்டி வந்து வைப்பாங்க. அந்த 16 போட்டிகளில் யார் வந்து ஜெயிக்கிறாங்களோ, அதாவது முதல் 4 இடத்த எந்த அணிகள் வந்து பிடிக்கிறாங்களோ அந்த அணிகள் மட்டுமே லீக் சுற்றுக்கு முன்னேறி, லீக் சுற்றிலிருந்து முன்னேறி பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி வரும். மீதமுள்ள 6 அணிகளுமே பரிதாப நிலையோடு, பரிதாபத்தோடு வெளியேறிடும். இதில் இன்னொரு கொடுமையான விஷயம் என்னன்னு சொல்கிறேன், கேட்டுக்குங்க. அதாவது 5 முறை சாம்பியன்ஸ் பட்டத்தை கைப்பற்றின சென்னை சூப்பர் கிங்ஸும் வெளியில் வந்துருச்சு. அதே 5 முறை சாம்பியன்ஸ் கப்பை, சாம்பியன்ஸ் பட்டத்தை கைப்பற்றிய mumbaiindians அணியும் இந்த IPL போட்டியில் கடைசி இடத்துக்கு தள்ளப்பட்டு, அதாவது 10வது இடத்துக்கு தள்ளப்பட்டு வெளியேறியது. இதற்கு நிறைய பேர் என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, ஹர்திக் பாண்டியாவோட கேப்டன்ஷிப் சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்களே சொல்லுங்கள், அதாவது கிரிக்கெட்டை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், தெரியாதவங்களுக்கு ஓரளவு வந்து அவங்கள வந்து ஜட்ஜ் பண்ண முடியாது. பாதியாக இருப்பாங்களே, தெரிஞ்சு தெரியாதவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் தெரியும் இல்லைங்களா? அதே மாதிரி கேப்டன் கையில் மட்டும் எல்லாமே கிடையாதுங்க. கிரிக்கெட் விளையாடக்கூடிய 11 வீரர்களும் வந்து நல்லா வந்து விளையாடணும். 11 பேரும் வந்து நல்லா செயல்பட்டால் மட்டுமே ஒவ்வொரு அணியுமே வந்து ஜெயிக்கும் இல்லைங்களா, வெற்றி பெறும். இதுதான் உண்மையான விஷயமே. அப்போ ஒவ்வொரு தடவையும் வந்து நம்ம ஹர்திக் பாண்டியாவை பற்றி ஒவ்வொரு நம்ம சமூக வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கழுவி கழுவி ஊற்றுனாங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் இல்லைங்களா? நான் அதாவது என்னுடைய கருத்து, தனிப்பட்ட கருத்தை நான் என்ன சொல்கிறேன்னா, தனிப்பட்ட முறையில் ஒரு மனிதனை வந்து விளையாட்டுத்துறையில் வந்து பார்த்திங்கன்னா சாடியே வந்து நம்ம பேசக்கூடாது. ஏன்னா நம்ம எல்லாமே வந்து கிரவுண்டுக்கு வெளியில் இருந்து பார்க்கும்போது தான் அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம டிவியில் உட்காந்து பார்க்குறோம், அங்கே நேரில் வந்து டிக்கெட் வந்து எவ்வளோ ரூபா கொடுத்தாலும் சரி, அதை வந்து டிக்கெட் வாங்கிட்டு அங்கே போய் நேரில் உட்காந்து பார்க்குறவங்களுக்கும் சரி, வீட்டில் வந்து டிவி பார்க்குறவங்களுக்கும் சரி, இது ஒரு வித்தியாசம் இருக்குது. என்னென்னா, களத்தில் இறங்கி வேலை செய்கிறவங்களுக்கும், அதாவது களத்தில் இறங்கி விளையாடுறவங்களுக்கும் வெளியிலேருந்து நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு பால் வீசப்படும் போதோ, ஒவ்வொரு வந்து ஷாட் வந்து அடிக்கும் போதோ நமக்கு இங்கே ஈஸியாக தெரியும். ஆனால் அங்கே வந்து களத்தில் நிற்கிறவங்களுக்கு தான் இந்த ஷாட்டு வந்து சரியான ஷாட்டா தவறான ஷாட்டான்னு ஒவ்வொரு நேரத்தில் வந்து ஜட்ஜ் பண்ண முடியாது, கணிக்கவே முடியாது.
ஏன்னா அவங்களும் வந்து அவுட் ஆகணும்னு நினச்சி யாருமே வந்து போகிறதில்ல. நம்ம வந்து தோத்தே தான் ஆகணும், தோக்கணும்னு நினச்சி எந்த ஒரு அணியும் வந்து ஒரு போட்டியில் வந்து கலந்துக்கிறது கிடையாது. எல்லாருமே ஜெயிக்கணும்னு நினச்சி தான் வந்து நம்ம கலந்துக்குவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி தான் மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஹர்திக் பாண்டியா தலைமையில் உடனே அவர் தலைமையில் வந்து கேப்டன்ஷிப் வந்த உடனேயே மும்பை இந்தியன்ஸை தோற்று போச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது உண்மையிலேயே அது வந்து அப்படி பேசக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் அது சரியான கருத்து கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன் நான். ஏன்னா எல்லா வீரர்களும் வந்து விளையாடணுங்க, அப்போ தான் வந்து ஒரு அணி ஜெயிக்க முடியும் இல்லைங்களா? அப்போ மும்பை இந்தியன்ஸ் அணி வந்து பார்த்திங்கன்னா 10வது இடத்துக்கு தள்ளப்பட்டு வெளியேறியது. அதுக்கப்புறமா குஜராத் டைட்டன்ஸ், அதுக்கப்புறம் லக்னோ சூப்பர் ஜியான்ஸ். அதை வந்து ரொம்ப எக்ஸெப்ட் பண்ணாங்க, ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. எது லக்னோ சூப்பர் ஜியான்ஸ் KL ராகுல் டீம் வந்து ரொம்ப எதிர்பார்த்தாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலையினால அவங்களால வந்து பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற முடியல. அதுக்கப்புறம் மிகவும் ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட அணி எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தான் வந்து ரொம்ப வந்து எதிர்பார்த்தாங்க. உண்மையிலேயே சொல்கிறேங்க, அந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் ராயல் சேலஞ்சர்ஸ் ஆஃப் பெங்களூர் அணி விளையாடும்போது நிஜமாலுமே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வந்து ஜெயிச்சிரும்னு தான் நாங்கள் வந்து எல்லாம் எதிர்பார்த்தோம். உங்களுடைய மனசுலேயே வந்து அது இருந்திருக்கும். ஆனால் எதிர்பாராத விதமாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தோல்வியடைந்து லீக் சுற்றிலிருந்து முன்னேறாமல் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறாமல் வெளியேறியது. அதில் பாருங்கள், இன்னொரு விஷயம் சொல்கிறேன். ராயல் சேலஞ்சர்ஸ் ஆஃப் பெங்களூர் பார்த்தீங்கன்னா புள்ளி பட்டியலில் ஆரம்பத்தில் வந்து கடைசி இடத்துல, அதாவது 10வது இடத்துல வந்து இருந்தாங்க. தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா 7 தோல்வி அவங்களுக்கு, தொடர்ச்சியாக 7 தோல்வி அவங்களுக்கு, சக்ஸஸே இல்லை. அப்போ 8வது போட்டியை ஜெயிக்கிறாங்க. அந்த 8வது போட்டி தான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6 மேட்ச் வந்து கண்டிப்பாக ஜெயிக்கிறாங்க. அப்போ கீழே இருந்தவங்க திடீர்னு வந்து சரசரன்னு மேலே வந்துட்டாங்க. மேலே வந்துட்டு புள்ளிப்பட்டியலில் 4வது இடம், அதாவது பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றுட்டாங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு கடினமான வந்து பாதையை வந்து கடந்து வந்திருக்காங்க. உண்மையிலேயே வந்து அவங்களுக்கெல்லாம் ஹேண்ட்ஸ் ஆஃப் பண்ணணும். அந்த ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரில் அந்த அணிகளுடைய வீரர்களுக்கு நம்ம வந்து கிரிக்கெட் பிரியர்கள் அவங்க வந்து கண்டிப்பாக ஹேண்ட்ஸ் ஆஃப் பண்ணணும். அதே மாதிரி பாருங்கள், நம்ம இந்தியா மட்டும் இது வந்து இந்தியா நடத்தக்கூடிய ஒரு போட்டி, IPL போட்டி. இந்த IPL போட்டியில் எல்லா நாட்டுக்காரர்களும், அதாவது ஒரு அணிக்கு வந்து 4 பேர் வந்து வெளிநாட்டவர்கள் வந்து விளையாடலாம் அப்படிங்கிறது ஒரு ரூல்ஸ் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் உண்மை நினைக்கிறேன், சரிங்களா? 4 பேர் வந்து விளையாடலாம். அப்படி பார்த்தா வெளிநாட்டவர்களும் வந்து விளையாடுறாங்க, பிளேயர்ஸ் எல்லாமே விளையாடுறாங்க ஒவ்வொரு அணிகளில். அதே மாதிரி பாருங்கள், இந்தியாவில் இந்தியன் பிளேயர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கக்கூடிய இளம் வீரர்கள் வந்து நல்லா விளையாடக்கூடிய, நல்லா ஷாட் அடிக்கக்கூடிய, அதாவது குறைந்த பந்தில் வந்து நிறைய ரன்கள் அடிக்கக்கூடிய இந்திய வீரர்கள் வந்து நிறைய பேர் வந்து இது நம்ம கண்ணுக்கு தெரியுறாங்க. இது மூலமாக தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்திய கிரிக்கெட் வாரியம் வந்து நம்ம அடுத்து வந்து 50 ஓவர் மேட்சாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து 2020 வேர்ல்டு கப்பாக இருக்கட்டும், இதுலேருந்து தான் வந்து அதில் வந்து செலக்ட் பண்ணுறாங்க.
IPL போட்டினாவே ரொம்ப ஆரோக்கியமான ஒரு போட்டிங்க. அதாவது ஒவ்வொரு ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து IPL match வந்து ஒளிபரப்பாயிட்டு இருக்குன்னு வச்சுக்கங்களேன், எப்படா வந்து விளம்பரம் போடுவாங்கங்கிறத சில ப்ரோக்ராம் பார்க்கும்போது, சில நிகழ்ச்சி பார்க்கும்போது நம்ம வந்து எந்திரிச்சு போக தோணும். ஆனால் இந்த IPL மேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படா விளம்பரம் முடியுங்கிற மாதிரி வந்து அந்த இடத்த விட்டே நகர மாட்டாங்க யாருமே. சீக்கிரமாக வந்து இப்போ டைம் அவுட் சொல்கிறாங்க, ஒரு 2 நிமிஷம் 30 செகண்ட் வந்து டைம் அவுட் சொல்கிறாங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம எங்கேயாச்சும் வெளியில் போயிட்டு இருந்தோம்னா மேட்சை பார்க்க முடியாதோ அப்படிங்கிற மாதிரி நிறைய ரசிகர்கள் வந்து ஏங்கிட்டு அந்த இடத்த விட்டு நகராமல் IPL மேட்சை பார்த்துட்டே இருக்காங்க. அது எல்லாருக்குமே தெரியும். அந்தளவு வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து IPL match வந்து ஈர்த்து விட்டது. Mumbai Indians, Gujarat Titans, Punjab Kings, Lucknowsupergiants, Chennai Super Kings மற்றும் அந்த வரிசையில் delhicapitals அணியும் லீக் சுற்றுக்கு முன்னேறாமல், அதாவது லீக் சுற்றிலிருந்து பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறாமல் பரிதாப நிலையில் வெளியேறியது. இந்த அணிகளில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெளியேறிய அணிகளில் அது எல்லா அணியுமே சிறப்பாக விளையாடவில்லை என்று சொல்ல முடியாது. ஒவ்வொரு அணியிலையும் சிறந்த வீரர்கள் இருக்காங்க, எல்லா அணியிலையும் சரி. அதேபோல் லீக் சுற்றிலிருந்து பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறிய அந்த 4 அணிகளிலையும் பார்த்தீங்கன்னா மிக சிறந்த வீரர்கள் வந்து இருக்காங்க. நம்ம சிறந்த வீரர்கள் வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. அதில் குவாலிஃபயர் 1 அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தும் விளையாண்டாங்க. அவங்க 2 பேரில் சன்ரைசர்ஸ் ஆஃப் ஹைதராபாத்தை ஜெயிச்சுட்டு நேரடியாக கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் வந்து ஃபைனலுக்கு போயிட்டாங்க. நீங்கள் யார் வேணாலும் எங்கள் கூட வந்து மோதுங்கடா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நேராக அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறமா தோற்று போன சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. செமிஃபைனல்ஸில் யார் வந்து நம்ம கூட வந்து மோத போகிறாங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. குவாலிஃபயர் 2ல் rajasthanroyals அணியும் ராயல் சேலஞ்சர்ஸ் ஆஃப் பெங்களூர் அணியும் வந்து விளையாடுறாங்க. மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட, ஏன்னா புள்ளிப்பட்டியில் கடைசி இடத்துல இருந்த ராயல் சேலஞ்சர்ஸ் வந்து அடித்து பிடிச்சி வந்து மேலே வந்து வந்துட்டாங்க. லீக் சுற்றிலிருந்து முன்னேறி பிளே ஆஃப் சுற்றுக்கு வந்துட்டாங்க. வந்ததுமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, ராயல் சேலஞ்சர்ஸ் ஆஃப் பெங்களூர் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை ஜெயிச்சிரும், ஜெயிச்சுட்டு செமிஃபைனல்ஸ் போயிடும்னு.
எல்லாமே எதிர்பார்த்தாங்க ராஜஸ்தான் அணியை ராயல் சேலஞ்சர்ஸ் அணி வந்து ஜெயிச்சிரும்னு. ஏன் நான் கூட தான் எதிர்பார்த்தேன். ஆனால் அந்த போட்டியில் நடந்தது நாம் நினைத்தது வேறு, நடந்தது வேறு. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியுடன் விளையாடி ராயல் சேலஞ்சர்ஸ் ஆஃப் பெங்களூர் அணி யாருமே எதிர்பாராத நிலையில் செமிஃபைனல்ஸுக்கு போக முடியாமல் வெளியேறியது. அதன் பிறகு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி மிகுந்த சந்தோஷத்துடன் செமிஃபைனல்ஸ்க்கு முன்னேறியது. ஏற்கனவே குவாலிஃபையர் 1 மேட்சில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியோட விளையாண்டு தோத்துட்டு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வெறியோட வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. யாரோட வந்து நம்ம வந்து செமிஃபைனல்ஸில் ஃபைனல்ஸில் மோத போகிறோம், யார் வேணாலும் வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ராயல் சேலஞ்சர்ஸ் ஆஃப் பெங்களூர் அணியை வென்றதுமே அவர்கள் தயாராகினர். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை ஈஸியாக பந்தாடியது சன்ரைசர்ஸ் ஆஃப் ஹைதராபாத் அணி. இப்போ சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி செமிஃபைனல்ஸிலிருந்து வெற்றி பெற்று முன்னேறி ஃபைனலுக்கு சென்று விட்டது, இறுதி சுற்றுக்கு சென்று விட்டது. மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி புள்ளிப்பட்டியலில் ஆரம்பத்திலிருந்தே முதல் இடத்துல இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் வந்து ஃபஸ்ட் இடம் வந்தாங்க. அவங்களுக்குள்ள தான் வந்து ஃபஸ்ட் இடத்துல நீர், ரெண்டாவது நான் இருக்கிறங்க மாதிரி மாறி மாறி வந்துகிட்டே இருந்தாங்க. ஆனால் புள்ளிப்பட்டியலில் முதலிடத்துல வந்ததுக்கு அப்புறமா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி கடைசி ஒரு 4 மேட்ச் பார்த்தீங்கன்னா தோத்துட்டே இருந்தாங்க. கடைசி 4 மேட்சில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வந்து தோத்துட்டே இருந்தாங்க. இதை விட இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி எப்பெல்லாம் தோக்குதோ அப்பெல்லாமே ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் கேப்டன் சஞ்சு சாம்சன் வந்து பேசும்போது அழுதுருவார். சரி, அது அவரோட இயல்புங்க. அதாவது ஒவ்வொரு வீரருமே கேப்டனாக இருந்து செயல்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக தோத்ததுமே அழுவாங்க. அதே மாதிரி தாங்க ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியிடம் தோற்று போனது. ஏற்கனவே எல்லா அணிகளோடமும் விளையாண்டு ஜெயிச்சு கம்பீரமாக ராஜா வந்து எப்படி சிம்ம சொப்பனத்தில் வந்து சிம்மாசனத்தில் வந்து போயிட்டு வந்து.